சிவன் கோவில் பகுதியில் உள்ள தனியார் மகாலில் இலவச இருதய பரிசோதனை முகாம். மே தினத்தை முன்னிட்டு சிவகங்கை சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன், சிவகங்கை சீமை கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் நல வாரிய சங்கம், மதுரை சரவணா மருத்துவமனை ஆகியவை இணைந்து நடத்திய இலவச இருதய பரிசோதனை முகாம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. சிவகங்கை சிவன் கோவில் அருகேயுள்ள தனியார் அரங்கில் நடைபெற்ற முகாமில் மருத்துவர் காயத்ரி தலைமையிலான மருத்துவ குழுவினர் நூத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோருக்கு இசிஜி, சர்க்கரை, இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் செய்தனர். முகாமில் சிறப்பு அழைப்பாளராக Sivaganga M L A P R Senthilnathan, நகர்மன்ற தலைவர் சி எம் துரை ஆனந்த், முன்னாள் எம்எல்ஏ ராஜசேகரன், சிவகங்கை சீமை கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் நல வாரிய சங்க தலைவர் எம் ரவி, துணைத் தலைவர் ஆர் ராதாகிருஷ்ணன், செயலர் சரவணமுத்து, சிவகங்கை சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் சங்க நிர்வாகி ஏ சரவணமுத்து உள்ளிட்டோர் இன்று செவ்வாய்க்கிழமை சுமார் மூன்று மணி அளவில் கலந்து கொண்டனர்.